விசாக்காக காசு கொடுத்தேன், அவர் ஃபோன் எடுக்கல. அவரோட குவைத் நம்பர் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் ட்ரேஸ் பண்ணி அவரை பிடிக்க முடியுமா? ஒரு visa அப்படிங்கிறது எப்படி ரெடி ஆகுது அப்படிங்கிறது ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது ஆறு லட்சம்லாம் செலவு பண்ணி வந்துருக்காங்க.
ஒரு
அதெல்லாம் ரொம்ப அதிகம்.
கொடுத்துரு. குவைத்துக்குள்ள கால் எடுத்து வச்ச பிறகு நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாசம் இங்கே பெரிய வேலை இருக்கு.
போயிடலாம்.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்கு ஒரு மொழி தெரியாது, எந்த இடத்துல என்ன இருக்குங்கிறது தெரியாது. எட்டு மணி நேரம் டியூட்டி, வாரத்துக்கு ரெண்டு லீவு, நல்லா குவைத்தே எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபேமிலியோட நல்லா ஜாலியா.
டாக்ஸி கிடையாது.
இந்த வேலைன்னு கிடையாது, வீட்டு driver வேலையுமே அப்படிதான்.
Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே சூப்பராக இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ என்னோடய வீடியோஸில் வர கமெண்ட் அண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ப்ரோ வேலை இருக்குமா, நான் வந்து குவைத்துக்கு வரணும், நான் வந்து இந்த இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், ஸோ பாலிடெக்னிக் முடிச்சிருக்கேன், இதுக்கு என்ன வேலை அங்கே கிடைக்கும் அப்படின்னு. அண்ட் then bro எனக்கு visa வந்துட்டு இந்த visa ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா ப்ரோ நான் வந்து விசாக்காக காசு கொடுத்தேன், அவர் ஃபோன் எடுக்கலை, அவரோட குவைத் நம்பர் உங்களுக்கு அனுப்புகிறேன், ஸோ நீங்கள் ட்ரேஸ் பண்ணி அவரை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் அண்டு நான் பட்டது எல்லாத்தையும் உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு visa அப்படிங்கிறது எப்படி ரெடி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் then அதுக்கு எவ்வளோ செலவாகும், அது எப்படி நம்ம கைக்கு வருது அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக குவைத்தில் visa அப்படிங்கிறது ஒரு ஒரு கொய்த்தி நினச்சா மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ இப்போது என்னோடய கம்பெனியில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா என்னோட கொய்த்தி, அதாவது எனக்கு ஒரு ஸ்பான்சர்னு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் இதுக்கு விசாவே ரெடி பண்ணுவாங்க. ஸோ அவங்க visa ரெடி பண்ணி இந்த மாதிரி உன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார்ட்டாச்சும் கொடு அப்படி சொல்லி ஆள் எடுக்கலாம். இல்லை எனக்கு ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி யாராச்சும் வரதா இருந்தால் அவங்களுக்கு நான் டேரெக்டாக visa சென்ட் பண்ணுவேன். ஆக்சுவலாக அந்த visa எடுக்கிறதுக்கு கொய்த்தி செலவு பண்ணுறது ஒரு இருபதுலேருந்து நாற்பது தினார், அதாவது நம்ம இந்தியா மதிப்புக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா வரும். இவ்வளோ தான் ஒரு visa வந்து ரெடி ஆகிறதுக்கு செலவாகும். இதுக்கு அப்புறமா உள்ளது என்ன அப்படின்னா, இப்போ என்கிட்ட கொடுக்கும்பொழுது நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இவங்க யார்ட்டாச்சும் கொடுக்குறேன் இல்லையா, ஸோ இதுக்கு ஸ்டாம்பிங் போடுறது, மெடிக்கல் போடுறது, டிக்கெட் போடுறது, இது மட்டும்தான் நான் என் சைட்லேருந்து செலவு பண்ணுவாங்க. ஸோ அவங்க இங்கே வந்த பிறகு visa அடிப்பாங்க, அந்த விசாவுக்கு காசு கொடுக்கணும். அது எப்படா விசாவுக்கு காசு கொடுக்கணும் மீன்ஸ், visa வந்து இங்கே வந்த பிறகு ஒன் இயருக்கு அடித்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஒன் இயர் விசாவுக்கு நம்ம கொடுக்குறது ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது, ஒரு சில பேரை பொறுத்து, அதுமாரி ஒரு சில வேலையை பொறுத்து இந்த ரேட்டு மாறும். சில பேர் நூறு தினாருக்கும் visa அடிப்பாங்க, சில பேர் இரநூறு முந்நூறு தினாருக்கும் visa அடிப்பாங்க இயர்லி ஒன்ஸ். ஸோ இது மட்டும்தான் நமக்கு செலவு. ஆனால் சில பேர் இந்த விசாவை எனக்கு இப்போ கஃபீல் கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா visa, ஸோ அந்த விசாவை சேல் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் இந்த விசாவை காசு பார்க்கணும், எனக்கு காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்துச்சு visa மூலியமாக அப்படின்னா, ஸோ இந்த விசாவை நான் யார்ட்டாச்சும் சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு visa இருக்குது எடுத்து கொடுங்க, எனக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த வேலையோட சேலரியை பொறுத்து. இப்போ உதாரணத்துக்கு இரநூறு கேடி, அதாவது நம்ம இந்தியா மதிப்புக்கு ஐம்பதனாயிரம் ரூபா சேலரி தராங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் அந்த விசாக்கு சார்ஜ் போட்டுக்கிட்டே போவாங்க. இப்போது ரீசெண்டாக நான் கேள்விப்பட்டது என்னென்னா,
ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் கேடி சேலரிக்கு, அதாவது ஐம்பதுனாயிரரூவா சேலரிக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்லாம் செலவு பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அதிகம். இந்த பத்தாயிரரூவாய்க்கு ரெடி ஆகிற visa தான் கை மாற மாற அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போய் நிற்கிது. அடுத்ததாக visa ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஆக்சுவலாக visa பொறுத்த வரைக்கும் ரெண்டு visa இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். Article number eighteen and twenty. Eighteen அப்படிங்கிறது வெளியே வேலை செய்கிறவங்களுக்கு, டுவெண்ட்டி அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளேயே வேலை செய்கிறவங்களுக்கு. மீன்ஸ் டுவெண்ட்டி பேர் காதிம், ஆர்டிக்கல் எயிட்டீனுக்கு பேர் சூன். visa வரும்பொழுது இந்த பார்க்குறீங்க இல்லையா, இந்த டிசைனில் தான் இருக்கும் ஆர்டிக்கல் எயிட்டீன். இதே ஆர்டிக்கல் டுவெண்ட்டி அப்படின்னா இந்த டிசைனில் இருக்கும். சில பேருக்கு எது visa னே தெரியாமல் அரபியில் எழுதியிருந்தால் அதுதான் visa அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒருத்தவருக்கு வந்தது சேலரி சர்டிஃபிகேட், அது அரபியில் எழுதியிருக்கு, கொய்த்தோட லோகோலாம் போட்டிருக்குன்னு நினச்சிட்டு இதுதான் visa அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டார். பட் அது visa கிடையாது. நிறைய பேர் இது தெரியாமல் ஏஜென்ட் கிட்ட காசு கொடுத்துட்றாங்க. அப்படி உங்களுக்கு visa வருது அப்படின்னா அந்த visa வில் visa நம்பர், உங்களோட பாஸ்போர்ட் நம்பர், அதுக்கப்புறமா எம்ஓஐ நம்பர்னு இருக்கும். இந்த மூணு நம்பரையும் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட Play Store and App Store இதுலேயே அவைலபிள் இருக்கும் குவைத் visa அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன். ஸோ அதில் போயிட்டு இந்த நம்பர்லாம் போட்டிங்கன்னா visa எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கே காட்டிடும். அதுலேருந்து உங்களுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறமா வேலை. ஸோ நிறைய பேர் ப்ரோ இந்த வேலை இருக்குமா, இதுக்கு வேலை இருக்குமா, அதுக்கு வேலை இருக்குமான்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நானே ஃபோட்டோகிராஃபர், ஆறு வருஷமாக ஸ்டூடியோவில் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து மொபைல் ஷாப்பில் வேலை செய்கிறேன். எனக்கும் இந்த வேலைக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் படித்தது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், நான் வேலை பார்த்தது ஸ்டூடியோவில், இங்கே வந்து வேலை பார்க்குறது மொபைல் ஷாப்பில். பட் இதை பற்றின நாலேஜ் கொஞ்சம் இருக்கிறனால நான் கஸ்டமர்கிட்ட ஹேண்டில் பண்ணி நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் என் வேலையை நான் பிடிச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த வேலை ஹண்ட்ரட் பர்சன்டேஜா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எனக்கு பிடிச்சது ஸ்டூடியோ ஃபீல்டு, ஒரு ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி, எடிட்டிங்காக போகணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு தாட்டில் தான் நான் வந்தேன். பட் இங்கே வந்த பிறகு எனக்கு அந்த வேலை நான் இன்னுமே தேடிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு வருஷமாக எனக்கு கிடைக்கல. ஸோ உங்களோட ஃபீல்டை நீங்கள் தேடி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ட்ராவல்ஸ், அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன வேலை தேடுறீங்களோ அந்த ஃபீல்டில் யாராச்சும் இருக்கிறவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஸோ அவங்க ஆஃபர் சொன்னால் மட்டும்தான் உண்டு. அதை விட்டா ஏஜென்ட்டுக்கிட்ட போகுது. அந்த ஏஜென்ட்டு நூறு ஏஜென்ட் இருக்காங்க அப்படின்னா அதில் பத்து நல்ல ஏஜென்ட் இருக்காங்க. ஸோ கம்மியான காசு வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்க இங்கே வந்து வேலை பார்க்கணும், இங்கே வந்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி முடித்த பிறகு தான் அவங்களோட காசே அவங்க வாங்கிக்கிறாங்க. அது வரைக்குமே அவங்க எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. சில ஏஜென்ட் அப்படி கிடையாது. முதல்ல நீ எனக்கு காசு கொடுத்துரு, கொய்த்துக்குள்ளே கால் எடுத்து வச்ச பிறகு நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி போயிடுறாங்க. இது மட்டும் இல்லை, நமக்கு visa வந்துட்டு மெடிக்கல் போட்டோம், ஸ்டாம்பிங் முடித்தோம், எல்லாம் முடிச்சுட்டு கொய்த்துக்குள்ளே கால் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட visa ப்ராசஸிங் முடிஞ்சிட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வரது ஜஸ்ட் என்ட்ரி visa, அதோட வேலிட்டி மூணு மாதம் தான் இருக்கும். இந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் கொய்த்துக்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க. இதுக்கப்புறம் ப்ராசஸிங் இருக்குது. என்ன அப்படின்னா உங்களை உங்களுக்கு ஃபிங்கர் பயோமெட்ரிக் வைக்கணும், அதுக்கப்புறமா மெடிக்கல் பண்ணணும். இது ரெண்டுமே ஓகே ஆன பிறகு இங்கே வந்து public authority of man power அந்த ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் ரெண்டல் பேப்பர் அப்ளை பண்ணணும். அந்த ரெண்டல் பேப்பர் வச்சு சிவில் ஐடி வரத்துக்கு அப்ளை பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் இங்கே பெரிய வேலை இருக்குது. ஆக்சுவலாக இந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுக்குறது ஏஜென்ட் தான். ஆனால் நீங்கள் குவைத்துக்குள்ளே கால் எடுத்து வச்சோடனே அவங்கள்ட்ட காசு வாங்கணுன்னா அவங்க யாரோ நீங்கள் யாரோன்னு போயிட்டீங்க அப்படின்னா புதுசாக வர உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க இதெல்லாம் எப்படி பண்ணணும்? இப்போ எனக்கு அண்ணன் இருந்தாங்க, அண்ணன் சொன்னாங்க இப்படியே மூவ் பண்ணோம். எனக்கே நிறைய பேர் எனக்கே டிஎம் பண்ணாங்க, ப்ரோ இந்த மாதிரி ரெண்டல் பேப்பர் வாங்கிட்டேன், எப்படி அப்ளை பண்ணுறது, எது மாதிரி எப்படி கொண்டு போய் கொடுக்குறது, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. சில பேர் கம்பெனிக்குன்னு வருவாங்க, அதுக்கு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அதாவது கம்பெனினா அதுக்கு மேனேஜ்மெண்ட் டீம்னு ஒரு டீம் இருக்கும். அவங்களே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சு பக்காவாக கொடுத்துருவாங்க. பட் வெளியே வேலைக்கு வர நம்ம அந்த நமக்கு அந்த கம்பெனி பண்ணி தரல அப்படின்னா நம்ம தான் அலையணும். ஸோ புதுசாக வர உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, உங்களுக்கு ஒரு மொழி தெரியாது, எந்த இடத்துல என்ன இருக்குங்கிறது தெரியாது, டாக்ஸிக்கு எவ்வளோ பே பண்ணணும்னு தெரியாது. அதை விட நீங்கள் குவைத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்கும்போது உங்கள் கையில் ஆக்சுவலாக காசே இருக்காது. மாற்றிட்டு வருவீங்க. அதிகபட்சம் மிஞ்சி போனால் ஒரு இருபது இல்லை ஒரு நாற்பது தினார் எடுத்துகிட்டு வருவீங்க. அதை வச்சு நீங்கள் சாப்பிடுவீங்களா, இல்லை திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணுவீங்க? ஸோ இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை ஏஜென்ட்டோட. அந்த ஏஜென்ட் காசு வாங்கினோன்னே காணா போயிடுறானுங்க. நல்ல ஏஜென்ட் நிறைய பேர் இருக்காங்க, எல்லா வேலையும் முடிச்ச பிறகு தான் காசு வாங்குறாங்க. ஸோ நீங்கள் வரீங்கன்னா நல்ல ஏஜென்ட்டை சூஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக நானும் தரேன் நல்ல ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் ஆனால் இங்கே இருக்காங்க, வேலையும் எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஏஜென்ட் மூலியமாக வரீங்க அப்படின்னா அந்த ஏஜென்ட் கிட்ட முன்னாடியே சொல்லிவிடுங்க, எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு தான் பேலன்ஸ் அமௌண்ட்டுங்கிறதே தருவேன். மீன்ஸ் சிவில் ஐடி, குவைத்துக்குன்னு ஒரு கார்டு இருக்குது. எப்படி நம்மளுக்கு ஆதார் கார்டுன்னு ஒரு கார்டு இருக்கோ, குவைத்துக்குன்னு ஒரு சிவில் ஐடி கார்டு இருக்குது. ஸோ இந்த கார்டு வந்த பிறகு நான் பேலன்ஸ் அமௌண்ட் தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு டாட் வைங்க. அப்போ தான் அவங்க உங்களுக்கு அந்த எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் அலைவாங்க. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு எதுவுமே தெரியல, நம்ம உள்ளே வந்துட்டோம் வேலைக்கு சேர்ந்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இங்கே வந்து மூணு மாதத்துக்குள்ளே அடுத்தடுத்த ப்ராசஸ் சொன்னேன் இல்லையா, இதை கொஞ்சம் டிலே பண்ண பண்ண ஒரு ஒரு நாளைக்கும் உங்களுக்கு ஃபைன் விழுந்துக்கிட்டே இருக்கும். ரீசெண்டாக எங்கள் அண்ணனுக்கே டிலே ஆனிச்சு இந்த ரெண்டல் பேப்பர் பிரச்சனையில். ஸோ இதனால் ஃபைன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரரூவா ஃபைன் போட்டாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு ஃபைன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஏஜென்ட் மூலிமா வர நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுக்காதீங்க, கடைசியாக ஒரு செக் வைங்க. மீன்ஸ் எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு இந்த சிவில் ஐடிலாம் எடுத்து கொடுத்த பிறகு தான் நான் பேலன்ஸ் அமௌண்ட் தருவேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு காசு வரணுமேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு காசு வாங்குவாங்க. நீங்கள் ஆரம்பத்திலே காசு கொடுத்துட்டீங்கன்னா அதான் காசை வாங்கியாச்சா, இவனுக்கு கணக்கு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படி எதுவும் டவுட், இங்கே வந்து எனக்கு தெரியலப்பா அப்படின்னு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நான் ரிப்ளை பண்ண எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். நான் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, எனக்கு இந்த குவைத்தை பற்றி எல்லாம் தெரியும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் தெரியும் அப்படின்னு நானும் சொல்லலை. சில பேர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் நான் வந்து ரெண்டு வருஷத்தில் என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா நான் அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறேன். இது மூலியமாக நானும் தெரிஞ்சுக்கிறேன், என்னால் ஒருத்தவர் தெரிஞ்சுக்கிறாரு, அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் ஒன்றும் எல்லாமே நாலேஜோட நான் வந்திருக்கேன்னு நான் சொல்லவே இல்லை. சில பேர் கமெண்ட்டில் போடுவாங்க, ரெண்டு வருஷத்தில் வந்து உனக்கு என்ன அவ்வளோ தெரியுமா அப்படின்னு. பட் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்தில் ஆடக்கூடாது. நமக்கு தெரியாதது வேற ஒருத்தவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாதது நமக்கு தெரியும். இன்னொன்று, இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிடுறேன்.
இங்கே குவைத்தை பொறுத்த வரைக்கும், குவைத்துன்னு கிடையாது, abroad கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்குமே எல்லாரோட வேலையும் ஒன்று கிடையாது. ஆக்சுவலாக என்னோட என்னோட life ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் டியூட்டி வருவேன், டியூட்டி முடிஞ்சிச்சு அப்படின்னா ரூமுக்கு போவேன், சமைச்சிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணுவேன், இல்லை ரெஸ்ட் எடுக்கிறதா ரெஸ்ட் எடுப்பேன், வீட்டுக்கு ஃபோன் பேசுவேன், அப்புறம் எடிட்டிங் பண்ணுவேன். இதுதான் என்னோட ரொட்டீனாக போயிட்டுருக்கு. இந்த கடையில் கஸ்டமர் வராத டைமில் நான் வீடியோ எடுக்கிறேன். இதுவே ஆக்சுவலாக ஓனருக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாத மாதிரி இருந்துக்கிறாரு. ஸோ எனக்கு கிடச்ச ஓனர் அந்த மாதிரி. சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கிடைக்காது, கஷ்டமாக தான் இருக்கும். பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் சில பேர் இருக்காங்க. சில பேர் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு சைட்லலாம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களாம் காலையில் மூணு மணிக்கு போகிறாங்க, சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு வராங்க, வந்து சமைச்சிட்டு தூங்கி காலையில் எந்திரிச்சு போகிறாங்க. கிட்டத்தட்ட மிஷின் life தான். ஸோ இந்த மாதிரி life இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சில பேர் எட்டு மணி நேரம் டியூட்டி, வாரத்துக்கு ரெண்டு லீவு, நல்லா குவைத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபேமிலியோட நல்லா ஜாலியாக இங்கே இருக்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயுமே இருக்குது. இதில் நம்ம வர வேலையை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை டிசெக்ட் ஆகுது. சில பேர் நான் இவனோட life பார்த்தேன், இவன் ஜாலியாக இருக்கான், நானும் அங்கே போனால் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிட்டு வந்துட அப்படின்னு நினச்சிட்டு வந்துடாதீங்க. அப்படி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அவன் அங்கே நல்லா சம்பாதிக்கிறான், நானும் இங்கே வந்தால் நல்லா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வேலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. இந்த வேலைன்னு கிடையாது, வீட்டு driver வேலையுமே அப்படிதான். எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு வீடு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா நம்மளை கவனிச்சுப்பாங்க, நல்லா சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் சம்பளமே தர மாட்டாங்க, இழுக்க போடுவாங்க, வேலை வச்சு வாங்குவாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து கஷ்டப்படுற நிறைய நம்ம நம்மளை மாதிரி இளைஞர்கள் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களோட கதையெல்லாம் சொன்னோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் வீடியோவாகவே போகும். ஏன்னா அந்த அளவுக்குலாம் அவங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குது. ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா நான் அவங்கள்ட்ட பேசுகிறது அவங்களோட வேலையை பற்றி விசாரிக்கிறது, அண்ட் then கொஞ்சம் நார்மலாக நம்மளை பார்த்து பேசும்போது ஸோ ஒரு ஒரு ஆறுதலுக்கு ஒருத்தவங்க கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மள்ட்ட பேசுவாங்க. ஸோ இதுதான் எல்லாருக்குமே இப்படி தான். என்ன பண்ணுறது, வந்துட்டோம் சம்பாதிக்கணும் அப்படின்னு கஷ்டம் எவ்வளோ இருந்தாலும் அதை கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ நமக்குன்னு ஒரு கோல் இருக்கும், அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் புதுசாக குவைத்துக்கு வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். ஸோ இது மூலியமாக அவங்களும் புதுசாக வரவங்க கொஞ்சம் சேஃபாக இருந்துப்பாங்க. அது மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய், சியூ. நான் உங்கள் நானும் vlogger.